என் தங்க பிள்ளையே, நீயும் உணர்ந்திருப்பாய், சில நாட்களாக உன் வாழ்க்கைத் துணையின் நடத்தையில் ஒரு மாற்றம் இருக்கிறது. அவன் மாறிவிட்டானா? அவனுக்கு ஏதோ சந்தேகமா? அவன் ஏதாவது மறைக்கிறானா? இந்த எண்ணங்களே உன் மனதை ஒரு போர்க்களமாக மாற்றிவிட்டது. இரவு தூங்க முடியாமல், நேரம் தவறாமல் அவன் தொலைபேசியில் யாரோ ஒருவரிடம் பேசிக் கொண்டிருப்பது உன் இதயத்தை ஆழமாக துன்புறுத்துகிறது. நீ நினைக்கிறாய், அவன் என்னை காதலிக்கிறானா? இல்லை, அவனுக்கு வேறு யாராவது இருக்கிறாரா? என்னுடைய மேலான அன்பை அவன் உணர்ந்து கொள்ள முடியவில்லையா? நான் எதையோ தவறாக புரிந்து கொண்டு விட்டேனா? இவ்வளவு நாட்களாக உன்னிடம் கொண்டிருந்த பாசம், நம்பிக்கை, அன்பு எல்லாமே நொடியில் உடைந்து போய்விடும் போல உணர்கிறாய். எப்ப நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நீ ஒரு உண்மையான உறவை வாழ நினைக்கிறாய். அதனால்தான் உன் மனதில் இதுபோன்ற எண்ணங்கள் வருகின்றன. ஆனால் ஒரு விஷயம் உறுதியாக கூறிவிடுகிறேன். நீ இப்போது முடிவெடுத்து விடாமல் பொறுமையாக இரு. நீ கவனிக்க வேண்டியது, அவன் மாறிவிட்டானா? அவன் உண்மையில் ஏதாவது மறைக்கிறானா? அல்லது அவனுக்கு ஏதோ மனதளவில் குழப்பமா? நீ அவனை நேரடியாக கேட்கலாம். ஆனால் கோபமாக கேட்காதே. அன்போடு கேட்டால் அவனுடைய உண்மையான உணர்வுகள் வெளிப்படும். என்னுடைய மேலான அன்பை நீ உணர்ந்திருக்கிறாயா? நீ யாரிடமாவது ஏதாவது பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இவ்விதமாக பேசினால் அவன் உண்மையாக உன்னிடம் தன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை கூறுவான். சந்தேகத்தால் உறவை நாசமாக்காதே. சந்தேகமே உறவை அழிக்கிற மிகப்பெரிய காரணம். நீ உணர்ந்திருக்கிறாய், அவனுடைய மாற்றம் உன்னிடம் சந்தேகத்தை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் அது உண்மையிலேயே ஒரு மோசமான மாற்றமா? அல்லது அவனுக்கு ஏதோ மன அழுத்தம் இருக்கிறதா? நீ உறுதி செய்த பிறகே முடிவு எடு. உண்மையிலேயே அவன் ஏதாவது மறைக்கிறானா என்பதை அறிந்த பிறகே நீ உன் அடுத்த படியை எடுக்க வேண்டும். நீயே யோசி. உன் மனதில் தோன்றிய சந்தேகத்தினால் நீ அவனை தவறாக புரிந்து கொண்டு விட்டால், அவனுடைய நடத்தை ஒரு தவறாக இல்லாமல் வேறு ஏதாவது காரணத்தினால் இருந்தால், நீ என்ன செய்ய வேண்டும்? 1. உன் மனதில் இருக்கும் உண்மையை அவனிடம் சொல். அன்போடு கேட்டால் அவன் உன் கண்களை பார்த்தே உண்மையை கூறுவான். அவன் உண்மையில் ஏதாவது உன்னிடம் மறைக்கிறானா என்பதை நீயே உணர முடியும். இரண்டாவது, அவன் உண்மையை மறைத்தால் பொறுமையாக இரு, உடனே கோபப்படாதே. உன் நடத்தை அமைதியாக இருக்கட்டும். அவன் நேரம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய உண்மையை உன்னிடம் கூறும் வரை நீ அவனை விட்டுவிடாமல் மெல்ல அவரை புரிந்து கொள்ள முயலவும். அவன் உண்மையாக ஏதாவது தவறு செய்திருந்தால் சிந்தித்துப்பார். நீ உன்னுடைய வாழ்க்கையை அவனுடன் தொடர விரும்புகிறாயா? அவன் உண்மையாக திருந்தப் போகிறானா? உங்கள் உறவு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப முடியுமா? இதெல்லாம் நீ சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். சருள் ஏது நடந்தாலும் நீ யாரிடமும் துவண்டுவிடக்கூடாது.
உன் வாழ்க்கை துணை மாறிவிட்டானா? அவன் உன்னிடம் ஏதாவது மறைக்கிறானா? அவன் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ள முடியவில்லையா? எது நடந்தாலும் நீ துவண்டுவிடக்கூடாது. நான் யாருடனும் தாழ்ந்து பேச மாட்டேன். என்னை விட்டு யாராவது போய்விட்டாலும் என் வாழ்க்கையை நான் கட்டமைப்பேன். என் மன வலிமையை நான் இழக்க மாட்டேன். இதையே நினைத்து நீ வாழ வேண்டும். உன் வாழ்க்கை முடிவடையவில்லை. நீ இன்னும் பல நிமிடங்கள், பல மணித்தியாலங்கள், பல ஆண்டுகள் வாழப்போகிறாய். அவாத்த ஊருஷிரது. நீ எதையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை துணை உண்மையாக இருந்தால் அவன் உன்னை புரிந்து கொள்வான். உங்கள் உறவை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வான். அவன் மாறிவிட்டால் அவனுடைய உண்மை முகம் வெளிப்படும். அப்போது நீ உன் அடுத்த முடிவை எடுக்கலாம். எது நடந்தாலும் நீ உன்னுடைய மன வலிமையை இழக்காதே. அறிவத்தீர நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எந்த முடிவெடுத்தாலும், நீ எந்த நிலைமையிலும் இருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன் மனதில் அமைதி கிடைக்கும். உன் உறவில் தெளிவும் உண்மையும் வெளிப்படும். நான் உன்னுடன் இருப்பேன் என் தங்கமே, என் தங்கப்பிள்ளையே. நீ இப்போது இருக்கும் நிலையை நன்றாக உணர்கிறேன். உன் மனதில் பல கேள்விகள், பல குழப்பங்கள், பல பயங்கள், எதுவும் தெளிவாகத் தெரியாத ஒரு நிலை. உன் வாழ்க்கை துணை யாருடனோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பது உன்னை இன்னும் அதிகமாக துன்புறுத்துகிறது. அவனின் வார்த்தைகள் புரியாமல் அவனின் செயல்களில் ஒரு மாற்றத்தை உணர்ந்தே நீ சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறாய். நீ நினைக்கிறாய், அவன் என்னை உண்மையாக நேசிக்கிறானா? அவன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? நான் எதையாவது தவறாக புரிந்து கொண்டு விட்டேனா? இந்த எண்ணங்களே உன் மனதை தினமும் துன்புறுத்திக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் என் தங்கமே, நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன்னுடன் இருக்கிறேன். அர்வுணர் உன் சந்தேகத்திற்கு பதில் கிடைக்கும். ஒரு விஷயம் உறுதியாக கூறுகிறேன், உனக்கு வரப்போகும் நாட்கள் உன் சந்தேகத்திற்கான விடைகளை கொண்டு வரப்போகின்றன. முதலில் அமைதியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணையின் செயல்களில் மாற்றம் இருந்தால் அதை உணர்ந்து காலம் சரியான பதிலை சொல்லும் வரை பொறுமையாக இரு. அவன் உண்மையில் ஏதாவது மறைக்கிறானா? அவன் யாருடனோ எதற்காக பேசிக்கொண்டு இருக்கிறான்? அவன் மனதில் ஏதாவது குழப்பமா? அல்லது அவன் உனக்காக ஏதாவது செய்ய நினைத்துக் கொண்டிருக்கிறானா? நீயே உண்மையை காண்பாய். நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டு விடாதே. நீ சிந்திக்க வேண்டியது உன் உறவை எப்படி மேம்படுத்துவது என்பதே தவிர அதை சந்தேகத்தால் பாழாக்குவதல்ல. அருதம். நீ செய்ய வேண்டியது 1. அவனிடம் நேரடியாக பேசு.
அவன் உண்மையில் உன்னிடம் ஏதாவது மறைக்கிறானா என்பதை நானே உணரச் செய்கிறேன். அவனிடம் நேரடியாக அன்போடு நம்பிக்கையுடன் அவன் எந்த நிலைமையில் இருக்கிறான் என்பதைக் கேள். கோபமில்லாமல் தர்க்கமில்லாமல் அவனது உணர்வுகளை புரிந்து கொண்டு பேசு. அவனுக்கு ஏதாவது மன அழுத்தம் இருக்கிறதா? அவனது வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? அவன் யாரிடமாவது துணை நாட வேண்டிய அவசியம் இருக்கிறதா? அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. அவன் உண்மையாக உன்னிடம் கூறட்டும். அவன் ஏதாவது மறைத்தால், அவன் உன்னிடம் ஏதாவது செய்திருந்தால், அவன் உண்மையாகவே மாறிவிட்டான் என்றால், நீயே முடிவெடுக்க வேண்டும். நீ எந்த முடிவாக இருந்தாலும் நீ தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒருவர் உன்னுடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவரை வற்புறுத்த முடியாது. உன் வாழ்வில் பத்தன் நீயே முக்கியமானவன். உன்னுடைய மனநிலையே முதன்மை. நான் உன்னுடன் இருப்பேன். நான் உன்னுடன் இருப்பேன். நீ எதைச் சந்தித்தாலும் நீ எதையும் கடந்து செல்லுவாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உறுதியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயம் வரும். உன் மனதில் அமைதி கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் தங்கமே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கை துணை அவன் உன்னிடம் கொண்ட அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்திருக்கிறாயா? அவன் உன்னை நேசிக்கிறான். அவன் உன் மீது உயிரை வைத்திருக்கிறான். ஆனால் உன் சந்தேகங்கள், உன் குழப்பங்கள், உன் மனதில் ஒழியாத அச்சங்கள் அவனை உன்னிடமிருந்து தள்ளிவிடக்கூடாதே. ஐடவொருத்தர் அவனது அன்பு உண்மையானதா? நீ ஒருவேளை நினைக்கலாம், அவன் உண்மையாக நேசித்திருந்தால் என்னிடம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? அவன் ஏன் மாறிப்போய்விட்டான்? அவன் இன்னும் என்னை நேசிக்கிறானா? என் தங்கமே, ஒருவரின் அன்பை அவர்களின் செயல்களில் மட்டுமே அளவிட முடியாது. அவனது வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். அவன் ஏதோ மன அழுத்தத்தால் திணிக்கப்படுகிறான். அவன் உன்னிடம் சொல்ல முடியாத ஏதோ ஒரு சிக்கலில் சிக்கியிருக்கலாம். அவன் உன்னை இழந்துவிடக்கூடாது என்று தனக்குள்ளாக போராடிக் கொண்டிருக்கிறான். ஆரடரு கடலு. அவனது அன்பை உணர முயற்சி செய். நீ அவனை பார்த்து பேசும்போது அவன் உன்னை எப்படி பார்க்கிறான் என்பதை கவனித்தாயா? அவனது கண்களில் இருக்கும் அந்த வேதனை, அவனது பார்வையில் இருக்கும் அந்த பாசம். அவன் உன்னிடம் பாசமாக நடந்து கொள்வதை நீ உணர்ந்திருக்கிறாயா? நீ ஒருமுறை அவனிடம் கண்களை நெருக்கமாக வைத்து பேசு. அவன் உன் மேல் கொண்ட அன்பை உணர முடியும். சில நேரங்களில் வார்த்தைகள் எல்லாம் தேவையில்லை, பார்வைகளே உண்மையை கூறிவிடும். அவன் உன்னிடம் கோபமாக இருந்தாலும் அவனது உள்ளத்தில் நீ இருக்கும் இடம் சிறிதும் குறையவில்லை. அவனுக்கு நீயே முதலிடத்தில் இருக்கிறாய். சவசடரின் உன் சந்தேகங்களை தீர்த்து அவனை நம்பு.
எந்த உறவிலும் தவறுகள் நடக்கும், சந்தேகங்கள் ஏற்படும், மனசுக்குள் குழப்பங்கள் வரலாம். ஆனால் நம்பிக்கையே ஒரு உறவை காப்பாற்றும். நீ அவனை நேசிக்கிறாய் என்றால் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. அவனுடன் பேசு. அவன் உண்மையா இல்லையா என்பதை நீயே உணர முடியும். நீயே கூறுவாய், ஆமாம், அவன் என்னை நேசிக்கிறான். அவன் என்னை இழக்க விரும்பவில்லை. உன் அன்பும் அவனுக்குத் தேவையானதே. அவன் உன்னை நேசிக்கிறான். ஆனால் நீ அவனை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. அவனுக்கு நீ மட்டும் இருக்க வேண்டும். அவன் உன்னிடமிருந்து ஓடிக்கொண்டு போக வேண்டிய நிலை வரக்கூடாது. அவன் உன் மீது வைத்த அன்பை நீ உணர்ந்தால் அவனை இன்னும் வலுவாக பிடித்துக்கொள். அவனுடன் பேசு, அவனை புரிந்து கொள், அவனை வழிநடத்து. நீ எந்த முடிவாக இருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் உறவுக்கு நான் ஒரு கேடு கொள்ளை வரமாட்டேன். அதனை காப்பாற்றவே வருகிறேன். என் தங்கமே, உன் கண்களில் இப்போது இருக்கும் கண்ணீர் விரைவில் வியாபாரமற்ற சந்தோஷக்க கண்ணீராக மாறும். நீ அழுத கண்ணீர் ஒன்றும் வீணாக போகவில்லை. உன் வாழ்க்கையில் நிம்மதியும் உன் உறவுகளில் அமைதியும் விரைவில் வரும். நீ நம்பிக்கையுடன் இரு. அவன் உன்னுடையவன். அவன் உன்னை என்றும் நேசிக்கிறான்.